காய்ச்சல் அடிக்குதுல்ல, தலை வலிக்குது, காய்ச்சல் அடிக்குது. ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறியா நீ? ம்? என்னன்னு வந்து கேட்டியா? ம்? அதுக்கு தான் வந்து கேட்குறியா? அம்மா ஏன் இன்னும் இவ்வளோ நேரம் படுத்திருக்கீங்க? ம்? அம்மாவுக்கு நைட்டெல்லாம் காய்ச்சல் இல்லை பாப்பா? காய்ச்சல் தானே? ம்? அதான் சோகமாக இருக்கீங்களா பக்கிலி? அதான் சோகமாக இருக்கீங்களா? ம்? சரியாயிடுச்சுடி தங்கம். ம்? ம்? அம்மாவுக்கு தலை வலிக்குது, காய்ச்சல் பாரு. அப்பா காஃபி போட்டு கொடுத்தாங்க, காஃபி குடிச்சிட்ருக்காங்க. காஃபி தான் இது, காஃபி குடிக்கிறேன். என்ன பண்ணுறது, பனி ரொம்ப. எவ்வளோ வேலை செய்கிற அம்மா காலையிலேருந்து. ம்? ஊசி போட்டு வந்தால் தானே அம்மா நைட்டு போய் ஊசி போட்டு வந்தால் தானே? ம்? ஏ பாப்பா கிளி, நீ ஏதாவது கொஞ்சம் வேலை செஞ்சு தரியா? இப்போ பாரு, இப்போ எந்திரிச்சு எவ்வளோ வேலை செய்யணும் நான். ம்? பாப்பா கிளியே பாப்பா, உடம்பு சரியில்லைனாலுமே ரொம்ப சோகமாயிடுறா பாப்பா.
நாக்கை சைடில் வச்சுக்கிட்டு.
ம். ஏன் நாக்கு என்ன வெளியில்? இது என்னது இது நாக்கு இங்கே? இது என்ன இப்படி இங்கே பாரு வெளியே. ஏ பாப்பா கிளி, ம்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே வந்து பக்கத்தில் உட்காந்தாச்சு அப்படியே இல்லையா? ம்?
நாக்கை சைடில் வச்சுக்கிட்டு.
சைடில் வச்சுட்டு. நீ தானே எங்களை பார்த்துக்கணும். ம்? அண்ணாவும் ஊரில் இருக்கான். ஏ பாப்பா, என்ன பார்வை இது? ரொம்ப தலைவலிக்குது பாப்பா. பாரு, தள்ளி விட்றா, தள்ளி விடுறா தானே? ம்? பாப்கிளி தள்ளி விடுறீங்க தானே? ம்?
ம்.